பொய் சத்தியம் செய்த 48 பேரை கூண்டோடு அழித்த அல்லாஹ். நபித்துவத்திற்கு முன் அறியாமை காலத்தில் கூலிக்காரர் ஒருவர் தம் முதலாளியுடன் அவருடைய ஒட்டகத்தில் வாணிப குழுவினருடன் ஷாம் நோக்கி சென்றார். அப்போது இன்னொருவர் எனது பையின் பிடியை இணைத்து கட்டுவதற்கு ஒரு கயிறு தந்து எனக்கு உதவுங்கள் என்று கூற அந்த கூலியாள் அவருக்கு கயிறு கொடுத்து விட்டார். ஓய்வெடுப்பதற்காக ஓரிடத்தில் தங்கிய போது எல்லா ஒட்டகங்களும் கட்டி போடப்பட்டன. அந்த கூலிக்காரரின் ஒட்டகத்தை கட்டி போடவில்லை. அந்த குறைஷி முதலாளி ஒட்டகம் ஏன் கட்டப்படவில்லை என கேட்க கூலிக்காரர் கயிறு இல்லை, இன்னொருவருக்கு கொடுத்து விட்டேன் என்று கூற அந்த கூலிக்காரர் மீது முதலாளி கோபம் கொண்டு ஒரு தடியை எடுத்து எறிய அந்த அடியே அந்த கூலிக்காரரின் மரணத்திற்கு காரணமாக அமைந்தது. அப்போது அடிபட்டு குற்றுயிராய் கிடந்த அந்த கூலிக்காரர் ஒருவரை அழைத்து அபுதாலிஃபை சந்தித்து அவரிடம் குறைஷி முதலாளி ஒரு கயிற்றுக்காக என்னை கொன்றுவிட்டார் என தெரிவித்துவிடு என்று கூறினார். பின்னர் சிறிது காலம் கழிந்தது. கூலிக்காரர் இறுதி உபதேசம் செய்து அனுப்பிய மனிதர் அனைத்தையும் அபுதாலிஃபிடம் கூறிவிட்டார். அந்த முதலாளியிடம் அபுதாலிப் சென்று, நீ விரும்பினால் எங்கள் ஆளை நீ கொலை செய்ததற்கு நமது மரபுப்படி 100 ஒட்டகத்தை நஷ்ட ஈடாக செலுத்தலாம். அல்லது நீ விரும்பினால் உன் சமுதாயத்திலிருந்து 50 பேர் நீர் அவரை கொலை செய்யவில்லை என்று சத்தியம் செய்யலாம். அல்லது இந்த இரண்டையும் செய்ய நீ மறுத்தால் உன்னை நாங்கள் அவருக்கு பதிலாக கொன்று விடுவோம் என்று கூறினார். இதை கேட்ட முதலாளி தம் சமுதாயத்தாரிடம் சென்று வந்தார். பின்னர் கூறினார், நாங்கள் 50 பேர் சத்தியம் செய்கிறோம் என்று. பின் 48 பேர் வந்து எங்கள் குலத்தைச் சேர்ந்த முதலாளி கூலியாளை கொல்லவில்லை என்றும் மேலும் உயிரிட்டு தொகை செலுத்த வேண்டிய பொறுப்பிலிருந்து குறைஷி முதலாளி விடுபட்டு விட்டார் என்று பொய் சத்தியம் செய்தனர். அவர்கள் சத்தியம் செய்து ஓராண்டு கூட கழியவில்லை. அதற்குள் பொய் சத்தியம் செய்த அந்த 48 பேரும் மாண்டனர்.